மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார். அதே போல எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் முன்னாள் பிரதமர் மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார். அப்போது அவர் சொன்ன காரணம், வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் தொகுதி மறுசீரமைப்பு செய்வது நியாயமாக இருக்காது என்பதே அந்த காரணம். இப்போதும் அப்படியே தான் இருக்கிறது. எனவே தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது. இப்போது இருக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்ற எண்ணிக்கையை தொடர வேண்டும் என்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடாகும்.